ஓம் சாந்தி. முரளி தேதி பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய சாக்கார முரளியில் பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை நாம் கேட்போம். இனிமையான குழந்தைகளே, சங்கம யுகத்தில் நீங்கள் பிராமண குலத்தினராக ஆகியிருக்கின்றீர்கள். நீங்கள் இப்பொழுது மரண உலகத்தின் மனிதரிலிருந்து அமரலோகத்தினுடைய தேவதை ஆக வேண்டும். மரண உலகத்தினுடைய மனிதரிலிருந்து அமரலோகத்தினுடைய தேவதை ஆகணும். மனிதரிலிருந்து தேவதை ஆகணும் அப்படின்னு பாபா வந்து சொல்கிறாரு. கேள்வி: குழந்தைகள், நீங்கள் எந்த ஞானத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால் எல்லையற்ற சந்நியாசம் செய்கின்றீர்கள்? எந்த ஞானத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால எல்லையற்ற சந்நியாசம் செய்கின்றீர்கள்? பதில்: உங்களுக்கு டிராமாவின் மிக சரியான ஞானம் உள்ளது. நீங்கள் அறிவீர்கள், டிராமாவின் படி இப்பொழுது இந்த முழு உலகமும் எரிந்து சாம்பலாக ஆகிவிட்டது. இப்போ இந்த உலகம் ஒரு பைசா அளவிற்கு கூட மதிப்பற்றதாக ஆகிவிட்டுள்ளது. பாபா என்ன சொல்கிறார்? இந்த உலகம் ஒரு பைசா கூட மதிப்பில்லை என்றார் பாபா. நாம் மதிப்பு மிக்கதாக ஆக்க வேண்டும். இதில் என்னென்ன நடைபெறுகிறதோ அது அப்படியே கல்பத்திற்கு பிறகு திரும்பவும் நடைபெறும். அதனால் நீங்கள் இந்த முழு உலகிலிருந்து எல்லையற்ற சந்நியாசம் மேற்கொண்டு இருக்கின்றீர்கள். பாடல்: வரப்போகின்ற நாளைய சித்திரம் நீங்கள். ஓம் சாந்தி. குழந்தைகள் பாடலின் வரியை கேட்டீர்கள். வரப்போவது என்ன? அமரலோகம். அமரலோகம் மற்றும் மரண உலகத்தின் இடையிலுள்ள இது புருஷோத்தம சங்கம யுகம். இப்போது பாபா சங்கம யுகத்தில் பாடம் கற்றுத்தருகிறார். அதனால் ஆத்ம அபிமானி ஆகி அமர்ந்திருங்கள் என்று குழந்தைகளுக்கு சொல்கின்றார். இதை நிச்சயம் செய்ய வேண்டும். நமக்கு எல்லையற்ற பாபா படிப்பு சொல்லித் தருகிறார். நம்முடைய நோக்கம், குறிக்கோள் லட்சுமி நாராயணனாக அல்லது மரண உலகத்தின் மனிதரிலிருந்து அமர உலகத்தின் தேவதை ஆக வேண்டும். இப்படிப்பட்ட படிப்பையோ ஒரு பொழுதும் காதுகளினால் கேட்டது இல்லை. மேலும் குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகி அமர்ந்திருங்கள் என்று யாராவது சொல்வதை பார்த்ததும் இல்லை. எல்லையற்ற பாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகிறார் என்பதை நிச்சயம் செய்யுங்க. எந்த தந்தை? எல்லையற்ற நிராகார சிவத்தந்தை. இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள், நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம்.
இப்போ நீங்கள் பிராமண சம்பிரதாயத்தினராக ஆகியிருக்கின்றீர்கள். பிறகு நீங்கள் தேவதை ஆக வேண்டும். முதலில் சூத்திர சம்பிரதாயத்தினராக இருந்தீங்க. பாபா வந்து கல் புத்தியிலிருந்து பாரஸ் தங்க புத்தியாக ஆக்கியிருக்கின்றார். முதலில் சதோ பிரதான தங்க புத்தி உள்ளவர்களாக இருந்தீர்கள். இப்போ மீண்டும் ஆகின்றீர்கள். சத்தியுகத்தின் எஜமானராக இருந்தீர்கள் என்று சொல்ல வேண்டியது இல்லை. சத்தியுகத்தில் உலகத்தின் எஜமானராக இருந்தீர்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து ஏணிப்படியில் இறங்கி இறங்கியே சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவில் வந்திருக்கின்றீர்கள். முதலில் சதோ பிரதானமாக இருக்கும் பொழுது தங்க புத்தி உள்ளவர்களாக இருந்தீர்கள். பிறகு ஆத்மா மீது கரைப்படுகின்றது. மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. பாபா சொல்கிறார், நீங்கள் எதுவுமே தெரியாமல் இருந்தீர்கள். குருட்டு நம்பிக்கை இருந்தது. எதையும் தெரிந்து கொள்ளாமல் யாருக்காவது பூஜை செய்வது அல்லது நினைவு செய்வது குருட்டு நம்பிக்கை என சொல்லப்படும். குருட்டு நம்பிக்கைன்னு எதுக்கு பாபா சொல்கிறாரு? எதையும் புரிஞ்சிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் யாருக்காவது பூஜை பண்ணுறோம், நினைவு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தான் குருட்டு நம்பிக்கைன்றார் பாபா. மேலும் தன்னுடைய சிரேஷ்ட தர்மம் சிரேஷ்ட கர்மத்தையும் மறந்ததால் கர்மம் பிரஷ்டமாக தர்மத்திலும் தாழ்வடைந்து இருக்கின்றனர். பாரதவாசிகள் இந்த சமயம் தெய்வீக தர்மத்திலும் கீழானவர்களாக ஆகியிருக்கின்றனர். பாபா புரிய வைக்கின்றார், நீங்கள் இல்லற மார்க்கத்தினர். அதே தேவதைகள் இப்பொழுது அப்பவித்திரமாக ஆகிவிட்டதால் தெய்வீ தேவதா என சொல்லிக்கொள்ள முடியவில்லை. அதனால் பெயரை மாற்றி ஹிந்து என வைத்துள்ளனர். இதுவும் டிராமாவின் திட்டப்படி நடைபெறுகிறது. அனைவரும் ஒரு தந்தையைத்தான் அழைக்கின்றனர், ஏ பதித்த பாவனா வாருங்கள் என்று. அந்த ஒரே இறை தந்தை தான் பிறப்பிறப்பு இல்லாதவராக இருக்கின்றார். பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்ட பொருள் உள்ளது என்பதெல்லாம் கிடையாதுன்றார். எல்லா பொருளுக்குமே பேர் இருக்கு, வடிவம் உருவம் இருக்கு. ஆத்மாவின் அல்லது பரமாத்மாவின் ரூபம் மிகவும் சூட்சுமமானது. அதை நட்சத்திரம் அல்லது பிந்து என சொல்கின்றனர். சிவனுக்கு பூஜை செய்கின்றனர். அவர் சரீரமோ அவருக்கு சரீரமோ கிடையாது. இப்போது ஆத்மா பிந்தியின் பூஜை செய்ய முடியாது. அதனால் அவரை பெரிய உருவமாக செய்கின்றனர். எதற்காக? பூஜை செய்வதற்காக. சிவனுக்கு பூஜை செய்வதாக நினைக்கின்றனர். ஆனால் அவருடைய வடிவம் என்ன என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை.
அதாவது சிவனுக்கு வந்து பூஜை செய்வதாக நினைக்கிறாங்க, ஆனால் அவருடைய உருவம் என்ன என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா இந்த சமயம்தான் வந்து புரிய வைக்கிறார். பாபா சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய பிறவிகள் பற்றி அறிய மாட்டீர்கள். எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் என்று பொய் சொல்லிவிட்டனர். இப்போ பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு வந்து புரிய வைக்கின்றார். நீங்கள் இப்பொழுது நீங்கள் பிராமணர் ஆகியிருக்கின்றீர்கள், பிறகு தேவதை ஆக வேண்டும். கலியுக மனிதர்கள் சூத்திரர்கள், பிராமணர்களாகிய உங்களுடைய நோக்கம் குறிக்கோள் மனிதரிலிருந்து தேவதை ஆக வேண்டும் என்பது. இந்த மரணலோகம் பதித்த தூய்மையற்ற உலகமாக இருக்கு. புது உலகம் இந்த தேவி தேவதைகள் ராஜ்யம் செய்கிற உலகமாக இருந்தது. இவர்களுக்கு ஒரே ராஜ்யம் இருந்தது. இவர்கள் முழு உலகத்திற்கும் எஜமானர்களாக இருந்தனர். இப்பொழுது தமோ பிரதான உலகம், அநேக தர்மங்கள் இருக்கின்றன. இந்த தேவி தேவதா தர்மம் மறைந்து விட்டுள்ளது. தேவி தேவதாக்களினுடைய ராஜ்யம் எப்பொழுது இருந்தது? எவ்வளோ காலம் நடைபெற்றது? இந்த உலகத்தின் சரித்திர பூக்கோளம் யாருக்கும் தெரியாது. பாபா தான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கின்றார். இது இறை தந்தையினுடைய உலக பல்கலைக்கழகம். இதன் நோக்கம் குறிக்கோள் அமரலோகத்தின் தேவதை ஆக்குவது. இது அமரக்கதை என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த ஞானத்தின் மூலம் தேவதையாகி காலன் மீது வெற்றி பெறுகின்றீர்கள். அங்கே ஒருபொழுதும் காலன் விழுங்குவது இல்லை. மரணத்தினுடைய பெயரே அங்கே கிடையாது. இப்போது நீங்கள் காலன் மீது வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். டிராமா பிளான் அனுசாரம் பாரதவாசிகளும் ஐந்து வருடம் அல்லது பத்து வருடங்களின் திட்டம் தயாரிக்கின்றனர் இல்லையா? அவர்கள் ராமராஜ்யம் ஸ்தாபனை செய்வதாக நினைக்கின்றனர். எல்லையற்ற பாபாவுக்கும் ராமராஜ்யத்தை உருவாக்குவதற்கான திட்டம் இருக்கு. அவர்கள் அனைவருமோ மனிதர்கள். மனிதர்களோ ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய முடியாது. ராமராஜ்யம் என சொல்லப்படுவதே எது? சத்தியுகம்தான். இந்த விஷயங்கள் யாருக்கும் தெரியாது. மனிதர்கள் எவ்வளவு பக்தி செய்கின்றனர், சரீர சம்பந்தமான யாத்திரைகள் செய்கின்றனர். பகலில், அதாவது சத்தியுக திரேதாயுகத்தில் இந்த தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு இரவில் பக்தி மார்க்கம் ஆரம்பமாகின்றது. சத்தியுகத்தில் பக்தி இருப்பதில்லை. ஞானம், பக்தி, வைராக்கியம், இதை பாபா புரிய வைக்கின்றார். வைராகியம் கூட இரண்டு வகையானது என்றார் பாபா. ஒன்று அடையோகி, துறவற மார்க்கத்தினருடையது. அவர்கள் வீடு வாசலை விட்டு காட்டுக்கு செல்கின்றனர். இப்பொழுது நீங்களோ முழு மரண உலகத்தின் எல்லையற்ற சந்நியாசம் செய்ய வேண்டும். நம்முடையது பாபா என்ன சொல்றாரு? எல்லையற்ற வைராகியம், எல்லையற்ற சந்நியாசம். அவர்களுடையது எல்லைக்குட்பட்டது. பாபா சொல்கிறார், இந்த முழு உலகமும் எரிந்து சாம்பலாக ஆகப் போகின்றது.
டிராமாவை மிக நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டிராமாவை நீங்கள் மிக நன்றாக புரிஞ்சுக்கணுன்றார் பாபா. பேன் போல டிக் டிக் என்று ஊர்ந்து சென்று கொண்டுள்ளது. என்னென்ன நடைபெறுகிறதோ அது பிறகு கல்பத்தின் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே திரும்பவும் நடைபெறும். இதை மிக நன்றாக புரிந்து கொண்டு எல்லையற்ற சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும். யாராவது வெளிநாடு செல்கின்றனர் என்றால் அங்கே இந்த ஞானத்தை படிக்க முடியுமா என கேட்பார்கள். பாபா சொல்கிறார், ஆம், எங்கே இருந்தாலும் நீங்கள் இதை படிக்க முடியும். இதில் முதலில் ஏழு நாள் கோர்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் சுலபன்றார் பாபா. ஆத்மா இதை புரிந்து கொண்டால் போதும். நாம் சதோ பிரதான உலகத்தின் எஜமானராக இருந்த பொழுது சதோ பிரதானமானவர்களாக இருந்தோம். இப்பொழுது தமோ பிரதானமாக ஆகிவிட்டிருக்கின்றோம். எண்பத்தி நான்கு பிறவிகளில் முற்றிலும் பைசா பெறாதவர்களாக ஆகிவிட்டிருக்கின்றோம். இப்போ மீண்டும் நாம் மதிப்பு மிக்கவர்களாக எப்படியாவது? இப்பொழுது கலியுகம், இதன் பிறகு நிச்சயமாக சத்தியுகம் வரப்போகின்றது. பாபா எவ்வளோ எளிமையாக புரிய வைக்கின்றார். ஏழு நாள் கோர்ஸை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நாம் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் ஆனோம். காமசிதையில் அமர்ந்து தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றோம். இப்பொழுது மீண்டும் ஞான சிதையில் அமர்ந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். உலகத்தின் சரித்திர போக்கோலம் திரும்பவும் அதே போன்று நடைபெறும். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது இல்லையா? இப்பொழுது சங்கம யுகம், இதன் பிறகு சத்தியுகம் வரும். இப்பொழுது நாம் கலியுக விகாரிகளாக ஆகிவிட்டோம். இதிலிருந்து பிறகு சத்தியுக நிர்விகாரியாக எப்படி ஆவது? அதற்காக பாபா வழி சொல்கிறார். எங்களிடம் எந்த ஒரு நற்குணமும் இல்லை என சொல்லி அவரை அழைக்கவும் செய்கின்றனர். இப்பொழுது எங்களை அப்படிப்பட்ட குணவான் ஆக்குங்கள் என சொல்கின்றனர். யார் கல்பத்திற்கு முன்பு ஆகியிருந்தார்களோ அவர்கள்தான் மீண்டும் ஆக வேண்டும். பாபா புரிய வைக்கிறாரு. முதன் முதலிலோ தன்னை ஆத்மா என நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தான் ஒரு சரீரம் விட்டு வேறொன்றை எடுக்கின்றது. இப்பொழுது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். இப்பொழுதுதான் ஆத்ம அபிமானி ஆவதற்கான கல்வி உங்களுக்கு கிடைக்கின்றது. எப்பொழுதுமே ஆத்ம அபிமான நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதெல்லாம் கிடையாது. சத்தியுகத்தில் சரீரத்துக்கு பேர் இருக்கு. லக்ஷ்மி நாராயணருடைய பெயரில் தான் அனைத்து செயல்பாடுகளும் அங்கே நடைபெறுகின்றன. இப்பொழுது சங்கமயுகம், இதில் பாபா வந்து புரிய வைக்கிறாரு. நீங்கள் ஆத்மா அசரீரியாக வந்தீர்கள், அசரீரியாகவே செல்ல வேண்டும். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்க. இது ஆன்மீக யாத்திரை. ஆத்மா தன்னுடைய ஆன்மீக தந்தை நினைவு செய்கின்றது.
பாபாவை நினைவு செய்வதன் மூலம்தான் பாவங்கள் பஸ்மமாகும். இது யோக அக்னி என சொல்லப்படுகின்றது. நினைவோ நீங்கள் எங்கே இருந்தாலும் செய்ய முடியும். ஏழு நாளில் புரிய வைக்க வேண்டியிருக்கு. இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது, நாம் எப்படி ஏணிப்படியில் இறங்கி வருகிறோம். இப்பொழுது பிறகு இந்த ஒரே பிறவியில் உயரும் கலை என்பது நிகழ்கின்றது. வெளிநாடுகளில் குழந்தைகள் இருக்கின்றனர். அங்கேயே கூட முரளி செல்கிறது. இது பாடசாலை அல்லவா? உண்மையில் இது இறை தந்தையினுடைய பல்கலைக்கழகமாகும். கீதையினுடையது தான் ராஜயோகம். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணரை பகவான் என சொல்ல முடியாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரம் கூட தேவதை என சொல்லப்படுகின்றனர். இப்போது நீங்கள் புருஷார்த்தம் செய்து நீங்களே பிறகு தேவதை ஆகின்றீர்கள். பிரஜாபிதா பிரம்மா நிச்சயமாக இங்கேதான் இருப்பார் இல்லையா? பிரஜாபிதாவோ மனிதர்தான் இல்லையா? பிரஜைகள் நிச்சயமாக இங்கேதான் படைக்கப்படுகின்றனர். அம்சோ சுகம் என்பதன் அர்த்தத்தை பாபா மிக எளிமையான ரீதியில் புரிய வைத்துள்ளார். பக்தி மார்க்கத்திலும் நாம் ஆத்மாதான் பரமாத்மா என்று கூறியதனால பரமாத்மாவை சர்வவியாபி என சொல்லிவிடுகின்றனர். பக்தி மார்க்கத்தில் வந்து அம்சோ சுகம் இதற்கான அர்த்தம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க? நம்ம தான் ஆத்மா, ஆத்மா தான் பரமாத்மா, அது போல் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அம்சோ சுகமுக்கான அர்த்தத்தை பாபா வந்து நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறார். அனைவருக்குள்ளும் வியாபித்திருப்பது எது? ஆத்மா. நான் எப்படி வியாபித்திருக்க முடியும் என்றார் பாபா. நீங்கள் என்னை அழைக்கவும் செய்கின்றீர்கள். என்ன சொல்லி கூப்பிடுறோன்றார் பாபா? ஏ பதித்த பாவனா வாங்க, வந்து எங்களை பாவனமாக ஆக்குங்கள் என்று அழைக்கின்றனர். நிராகார ஆத்மாக்கள் அனைவரும் வந்து அவர் அவருடைய சரீரத்தை எடுத்துக்கொள்கின்றனர். ஒவ்வொரு அகால மூர்த் ஆத்மாவின் ஆசனம் இது. ஆசனம் என்றும் சொல்லலாம், ரதம் என்றும் சொல்லலாம். தந்தைக்கோ ரதம் கிடையாது. அவர் நிராகார் என்று தான் பாடப்படுகிறார். அவருக்கு சூட்சும சரீரமும் கிடையாது, ஸ்தூல சரீரமும் கிடையாது. நிராகார் தாமே எப்பொழுது ரதத்தில் அமர்கிறாரோ அப்பொழுதுதான் பேச முடியும். ரதம் இல்லாமல் தூய்மையற்றவர்களை தூய்மையாக எப்படி ஆக்குவார்? பாபா சொல்கிறார், நான் நிராகார் வந்து இவருடைய சரீரத்தை கடனாக பெற்றுக்கொள்கிறேன். தற்காலிகமாக லோன் பெற்று கொண்டுள்ளேன். இவர் பாக்கியசாலி ரதம் என சொல்லப்படுகின்றார். பாபா தான் சிருஷ்டியினுடைய முதல் இடை கடைசி பற்றி சொல்லி குழந்தைகளாகிய உங்களை திருக்காலதரிசி ஆக்குகின்றார். வேறு எந்த ஒரு மனிதரும் இந்த ஞானத்தை அறிந்து கொள்ள முடியாது. இந்த சமயம் அனைவரும் நாஸ்திகர்கள். பாபா வந்து ஆஸ்திகராக ஆக்குகின்றார். படைப்பவர் படைப்பு பற்றிய ரகசியத்தை பாபா உங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். இப்போது உங்களை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. நீங்கள் தான் இந்த ஞானத்தினால் இவ்வளோ உயர்ந்த பதவியை பெறுகின்றீர்கள். இந்த ஞானம் இப்பொழுதுதான் பிராமணர்களாகிய உங்களுக்கு கிடைக்கின்றது. பாபா சங்கம யுகத்தில் தான் வந்து இந்த ஞானத்தை தருகிறார். சத்கதி அளிப்பவர் ஒரு பாபா மட்டுமே. மனிதர்கள் மனிதர்களுக்கு சத்கதியை கொடுக்க முடியாது. அவர்களெல்லாம் பக்தி மார்க்கத்தின் குருமார்கள் ஆவார்கள். சத்குரு என்பவர் ஒருவர்தான். அவருக்கு ஆகா சத்குரு ஆகா என்று சொல்லப்படுகிறது. இது பாடசாலை என்றும் சொல்லப்படும். இதனுடைய நோக்கம் குறிக்கோள் நரனிலிருந்து நாராயணனாக ஆவதாகும். அவை அனைத்து பக்தி மார்க்கத்தினுடைய கதைகள். கீதை மூலமாகவும் எந்த ஒரு பிராப்தியும் கிடைப்பது இல்லை. இந்த பக்தி மார்க்கத்துடைய கதைகள், பக்தி மார்க்கத்துடைய கீதை, இதன் மூலமாக எந்த ஒரு பிராப்தியும் கிடைப்பதில்லை என்றார் பாபா. பாபா சொல்கிறார், நான் குழந்தைகளாக உங்களுக்கு நேராக வந்து படிப்பு சொல்லித் தருகிறேன். இதன் மூலம் நீங்கள் இந்த பதவியை அடைகின்றீர்கள். இதில் முக்கியமானது என்ன? தூய்மையாக ஆவதற்கான விஷயமாகும். பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். இதில் தான் மாயா வந்து தடை ஏற்படுத்துது என்றார் பாபா. நீங்கள் உங்களுடைய ஆஸ்தியை பெறுவதற்காக பாபாவை நினைவு செய்கின்றீர்கள். இந்த ஞானம் அனைத்து குழந்தைகளிடமும் செல்கிறது. ஒரு பொழுதும் முரளியை நீங்கள் தவறவிடக்கூடாது. அப்படி முரளியை தவறவிட்டால் ஆப்சண்ட் ஆகிவிட்டீர்கள் என்று ஆகிறது. முரளியினால் முரளியினால் எங்கே அமர்ந்திருந்தாலும் புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள் என்றார். அதனால் எங்கிருந்தாலும் முரளியை கேட்டுடணும், இல்லை படிச்சிடணும். ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். வெளியில் எங்கு சென்றாலும் கூட தூய்மையாக இருக்க வேண்டும் என்று பாபா புரிய வைக்கின்றார். வைஷ்ணவராகி இருக்க வேண்டும். வைஷ்ணவர்களும் இரண்டு விதமாக இருக்கின்றனர். வைஷ்ணவர் வல்லபாச்சாரியாகவும் இருக்கின்றனர். ஆனால் விகாரத்தில் செல்பவர்களும் இருக்கின்றனர். பவித்திரமோ கிடையாது. நீங்கள் பவித்திரமாகி விஷ்ணு வம்சத்தினராக ஆகின்றீர்கள். அங்கே நீங்கள் வைஷ்ணவர்களாக இருப்பீர்கள். விகாரத்தில் செல்ல மாட்டீர்கள். அது அமரலோகம். சத்தியுகத்தை சொல்றார், சொர்க்கத்தை. இது மரணலோகம். இங்கே விகாரத்தில் செல்கின்றனர். இப்பொழுது நீங்கள் விஷ்ணுபுரி செல்கின்றீர்கள். அங்கே விகாரம் இருப்பதில்லை. அது நிர்விகாரி உலகம். யோக பலத்தினால் நீங்கள் உலகத்தினுடைய ராஜ பதவியை பெறுகின்றீர்கள். அவர்கள் இருவரும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர். வெண்ணெய் இடையில் உங்களுக்கு கிடைக்கின்றது. நீங்கள் உங்களுடைய ராஜதானியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அனைவருக்கும் இதே செய்தியை நீங்கள் கொடுக்க வேண்டும். சின்ன குழந்தைகளுக்கும் உரிமை இருக்குன்றார் பாபா. ஸ்ரீ பாபாவினுடைய குழந்தைகள் இல்லையா? ஆக அனைவருக்கும் உரிமை இருக்கு. தன்னை ஆத்மா என உணர வேண்டும் என்று அனைவருக்கும் நீங்கள் சொல்லணும். தாய் தந்தைக்கு ஞானம் இருக்குமானால் குழந்தைகளுக்கும் கற்றுத் தருவார்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று. சிவபாபாவை தவிர வேறு யாரும் கிடையாது. ஒருவருடைய நினைவினால்தான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள்.
படிப்பில் மிக நன்றாக இருக்க வேண்டும். வெளிநாட்டில் வசித்து கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் இதை படிக்க முடியும். இதில் புத்தகம் எதுவுமே வேண்டாம். எங்கே அமர்ந்திருந்தாலும் நீங்கள் படிக்க முடியும். புத்தி மூலம் நினைவு செய்ய முடியும். இந்த படிப்பு அவ்வளோ சுலபமானதாகும். யோகம் அல்லது நினைவின் மூலம் பலம் கிடைக்கிறது. நீங்கள் இப்பொழுது உலகத்தின் எஜமானர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். பாபா ராஜயோகம் கற்பித்து தூய்மையாக ஆக்குகின்றார். அது அடையோகம், இது ராஜயோகம். இதில் பத்தியம் மிக நன்றாக இருக்க வேண்டும். இந்த லக்ஷ்மி நாராயணரை போன்று சர்வகுண சம்பன்னமாக வேண்டும் இல்லையா? உணவு பானத்தின் பத்தியமும் அவசியமாகும். இரண்டாவது விஷயம், பாபாவை நினைவு செய்ய வேண்டும். அப்போது ஜென்ம ஜென்மாந்திரத்தினுடைய பாவங்கள் நீங்கிவிடும். இது ராஜ்யத்தை அடைவதற்கான சகஜ ராஜயோகம் என சொல்லப்படுகின்றது. ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் ஏழையாக ஆகிவிடுவீர்கள். ஸ்ரீமத் படி முழுமையாக நடப்பதன் மூலம் சிரேஷ்டமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். கீழான நிலையிலிருந்து உயர்வானவராக ஆக வேண்டும். அதற்காக பாபாவை நினைவு செய்ய வேண்டும். கல்பத்திற்கு முன்பும் கூட நீங்கள் இந்த ஞானத்தை பெற்று கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதை மீண்டும் பெறுகின்றீர்கள். சத்தியுகத்தில் வேறு எந்த ராஜ்யமும் கிடையாது. அது சுகதாமம் என சொல்லப்படுகிறது. இப்பொழுது இது துக்கதாமம் ஆகும். மேலும் நாம் எங்கிருந்து வந்திருக்கின்றோமோ அது சாந்தி தாமம். சிவபாபாவுக்கு ஆச்சரியமாக இருக்கு. உலகத்தில் மனிதர்கள் என்னென்ன செய்கின்றார்கள்? குழந்தைகள் குறைவாக பிறக்க வேண்டும் என்பதற்காகவும் என்னவெல்லாம் கஷ்டப்படுகின்றனர். இதுவோ பாபாவின் காரியம்தான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை. பாபா ஒரு தர்மத்தினுடைய ஸ்தாபனை செய்து உடனடியாக மற்ற அனைத்து தர்மங்களையும் விநாசம் செய்விக்கிறார். அந்த மனிதர்கள் பிறப்பு சதவீதத்தை குறைப்பதற்காக எவ்வளவு மருந்துகள் முதலியவற்றை உருவாக்குகின்றனர். பாபாவிடமோ ஒரே ஒரு மருந்து தான் உள்ளது. ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை ஆகப் போகிறது. அந்த மாதிரி சமயம் வரப்போகுதுன்றார் பாபா. அனைவரும் சொல்வார்கள், இவர்களோ தூய்மையாக ஆகிவிட்டனர், பிறகு மருந்து முதலானவற்றிற்கு அவசியம் என்ன இருக்கு? உங்களுக்கு பாபா அப்படிப்பட்ட மருந்து தந்துள்ளார், மன்மனாபவ என்ற அந்த மருந்து. அதன் மூலம் நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தூய்மையாக ஆகிவிடுகின்றீர்கள். நல்லது. இனிமேல் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தூய்மையாகி உண்மையான வைஷ்ணவர் ஆக வேண்டும். உணவு பானத்திலும் முழுமையான பத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். சிரேஷ்டமானவராக ஆவதற்கு ஸ்ரீமத் படி அவசியம் நடக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பாபா என்ன சொல்றாரு? தூய்மையாகி உண்மையான வைஷ்ணவர் ஆகணும். உணவு பானத்திலும் முழுமையான பத்தியத்தை கடைபிடிக்கணும். சிரேஷ்டமானவராக ஆவதற்கு ஸ்ரீமத் படி அவசியம் நடக்கணும். செகண்ட் பாயிண்டில் முரளி மூலம் தன்னை புத்துணர்ச்சி உள்ளவராக ஆக்கி கொள்ள வேண்டும். எங்கே இருந்தாலும் சதோ பிரதான ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். முரளியை ஒரு ஒரு நாள் கூட தவற விடக்கூடாது. வரதானம், சுய கல்யாண் என்ற நேரடி ஆதாரத்தின் மூலமாக விஸ்வ கல்யாண் என்ற சேவையில் சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. அதாவது தனக்கு வந்து நன்மை செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நேரடி ஆதாரத்தின் மூலமாக உலகத்திற்கு நன்மை என்ற சேவையில் சதா நம்ம வெற்றி மூர்த்தி ஆகணும். இன்றைய காலகட்டத்தில் உடல் நோயான இதய செயலிழப்பு என்பது எப்படி அதிகமாக இருக்கின்றதோ அப்படி ஆன்மீக முன்னேற்றத்தில் மனமுடைந்து போதல் என்ற நோய் அதிகமாக இருக்கின்றார் பாபா. அப்படிப்பட்ட மனமுடைந்த ஆத்மாக்களுக்கு நடைமுறையில் மாற்றத்தை பார்க்கும் பொழுது மட்டும்தான் தைரியம் மற்றும் சக்தி என்பது வர முடியும். நிறைய கேட்டுவிட்டார்கள், இப்போது பார்க்க விரும்புகின்றார்கள். ஆதாரத்தின் மூலமாக மாற்றத்தை விரும்புகின்றார்கள். எனவே உலக நன்மைக்காக முதலில் தனக்கான நன்மையை முன்மாதிரியான ரூபத்தில் காட்டுங்கள். உலக நன்மைக்கான சேவையில் வெற்றி பெறுவதற்கான சேவையில் வெற்றி மூர்த்தி ஆக்குவதற்கான சாதனமே நேரடி ஆதாரம்தான். இதன் மூலம் இதன் மூலம்தான் பாபாவினுடைய வெளிப்பாடு என்பது ஏற்படும். எதை பேசுகின்றீர்களோ அது உங்களுடைய சொரூபத்தில் நடைமுறையில் தென்பட வேண்டும். அப்பொழுது ஏற்றுக்கொள்வார்கள் பாபா. ஸ்லோகன்ல பாபா என்ன சொல்றாங்கன்னா, மற்றவருடைய கருத்துக்களை தன்னுடைய கருத்துக்களோடு சேர்ப்பது தான் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பது. அதாவது மற்றவருடைய கருத்துக்களுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணுன்றார் பாபா. மற்றவருடைய கருத்துக்களை தன்னுடைய கருத்துக்களோடு சேர்ப்பது தான், அதாவது ஒருமித்த கருத்தை உருவாக்குவது தான் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பது. அவ்யக்த சமிஞ்ஞை. இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாத்தீத் ஆவதற்காக ஆர்வத்துடன் செயல்படுங்கள். கர்மாத்தீத் அடைவதற்காக நான் எந்த அளவிற்கு கர்மத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றேன் என்று சோதனை செய்யுங்கள். லௌகீகம் மற்றும் அலௌகீகம், கர்மம் மற்றும் சம்பந்தம் தொடர்பு இரண்டிலும் சுயநலத்திலிருந்து எந்த அளவிற்கு விடுபட்டிருக்கின்றேன். அப்ப என்ன சொல்கிறாங்க, லௌகீகமாகட்டும் அல்லது அலௌகிகமாகட்டும், கர்மம் மற்றும் சம்பந்தம் இந்த ரெண்டுத்துலேயும் சுயநலத்திலிருந்து எந்த அளவுக்கு விடுபட்டிருக்கின்றேன். எப்பொழுது கர்மத்தின் கணக்கு வழக்கு மற்றும் எந்த ஒரு வீணான சுபாவ சமஸ்காரத்துக்கு வசமாகுவதிலிருந்து விடுபட்டவர்களாக ஆகுகின்றீர்களோ அப்பொழுது கர்மாத்தீத் மனோநிலையை நீங்கள் பெற முடியும்.
எப்போ வந்து கர்மாதீத் மனோநிலையை பெற முடியும் என்றார் பாபா? எப்பொழுது கர்மத்தின் கணக்கு வழக்கு மற்றும் எந்த ஒரு வீணான சுபாவ சமஸ்காரத்திற்கும் எப்போ வசமாகலையோ, விடுபட்டவர்களாக ஆகின்றோமோ, அப்போது கர்மாதீத் மனோநிலையை பெற முடியும். எந்த ஒரு சேவையும் குழுவும் மற்றும் இயற்கையினுடைய சூழ்நிலையும் உங்களுடைய மனோநிலையை அல்லது உயர்ந்த மனோநிலையை தடுமாற வைக்கக்கூடாது. இந்த பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு இருப்பதுதான் கர்மாதீத் மனோநிலையின் அருகாமையில் இருப்பது. ஓம் சாந்தி.